என்னென்ன தான் சாப்பிட்டாலும் உடம்புல தெம்பே இருக்க மாட்டேங்குது, முடி கொட்டுது, ரத்தம் இல்லாத பிரச்சனை, உடல் சோர்வு, உடல் நடுக்கம், எதுவாக இருந்தாலும் சரி இந்த ஒரு பொடியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 100 நோய் இல்லைங்க, 1000 நோயை கூட குணப்படுத்தக்கூடிய இந்த ஹெல்த்தியான கருவேப்பிலை முருங்கைக்கீரையெல்லாம் சேர்த்து சூப்பரான ஒரு இட்லி பொடி ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? இப்போ நான் செய்கிறதுக்காக 1/2 கிலோ அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா வந்து கழுவி நல்லா தண்ணியெல்லாம் வடித்ததுக்கப்புறம் காய வச்சுட்டு தான் நான் வறுத்து எடுக்கிறேன். அதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா வறுத்து எடுங்க, அதான் ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறமா கடலைப்பருப்பு அதே மாதிரி 1/2 கிலோ அளவு எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வறுத்து எடுத்துட்டேன். வேர்க்கடலை வறுத்ததாக இருந்தால் வறுக்க தேவையில்லை, ஆனால் லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இது வறுக்காத வேர்க்கடலை வாங்கி வச்சுருக்கேன். அதனால அதையும் நல்லா வந்து மிதமான ஹீட்டில் வச்சு வறுத்து எடுத்துக்கிறேன். நல்லா வாசம் வர்ற வரைக்கும், அந்த தோல்கள் எல்லாம் உறிஞ்சு வரும்ல, அந்த பக்குவம் வரைக்கும். அடுத்ததாக முக்கியமாக இதுக்கு சேர்க்க வேண்டியது கருப்பு உளுந்து. கருப்பு உளுந்து வந்து இதையும் நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணியை வடிச்சிருங்க, நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. முழு உளுந்தாக இருந்தால் கூட நல்லது, ஆனால் முழுசாக இருக்கும்போது வறுக்கிறதுக்கு டைம் எடுக்கும். இது நல்லா வறுபட்டுருச்சு, அதையும் எடுத்து உரமாக வச்சுருங்க. அடுத்ததாக நம்ம இதுக்கு சேர்க்கக்கூடியது பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை நம்ம அப்படியே கூட சேர்த்துக்கலாம். அரைக்கணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சூடுபடுத்தி எடுத்தால் போதும், ரொம்ப வந்து வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பொட்டுக்கடலை வந்து நல்லா நம்ம மொறுமொறுப்பு தன்மை வரணும், அதுக்காக நான் இதையும் வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ நான் சேர்த்துருக்க எல்லாமே 1/2 கிலோ அளவு தான் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக பாதாம். பாதாமும் வந்து ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம், வறுத்த பாதாம் தான். இதை வந்து லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுட்டு, அப்போ தான் அரைக்கும்போது சுலபமாக இருக்கும். இதுவும் நல்லா வறுப்பட்டுருச்சு, இதையும் ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக கருப்பு எள்ளு இல்லைன்னா வெள்ளை எள்ளு. நான் இன்றைக்கி எடுத்துருக்கக்கூடியது வெள்ளை எள்ளு. அதுவுமே 1/2 கிலோ அளவு தான் எடுத்திருக்கேன். நல்லா கழுவி தண்ணியெல்லாம் வடித்ததுக்கு அப்புறமா காய வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த பொரிஞ்சு வரும் பாருங்கள், அந்த பக்குவம் வரைக்கும். அடுத்ததாக பாசி பயறு சேர்த்துக்கிறேன். பாசி பருப்பு பாசி பயிறு ரெண்டும் ஒன்று தானே, ஏன் சேர்க்குறீங்கன்னு இந்த மாதிரி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், நிறைய பேர் கேட்குறீங்க. பாசி பயிரில் இருக்கக்கூடிய ஸ்கின்ல நிறைய சத்து இருக்குது. ஸோ அதனால தான் நான் பாசி பயிர் சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி கலர் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஜீரகம், மிளகு, வரமிளகாய். இந்த ஜீரகம், மிளகு, வரமிளகாய் எல்லாமே நம்ம காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கணும். நான் எல்லாமே வந்து ஒரு 25 கிராம் அளவில் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக இதுக்கு இன்னும் நல்லா சத்து வரணுங்கிறதுக்காக சோளம் வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா வறுக்கும்போது நமக்கு பொரிஞ்சு வந்துடும். பாப்கார்ன் ஆயிரும் எல்லாருக்கும் தெரியும். நல்லா மிதமான ஹீட்டில் வச்சுட்டு அந்த வெடிக்க ஆரம்பிக்கும் தெரியுமா, அந்த பக்குவத்தில் ஆஃப் பண்ணிடுங்க. இப்படி எல்லாத்தையுமே நல்லா வறுத்து எடுத்து இந்த மாதிரி ஒரு தட்டில் வச்சு காய வச்சுட்டேன். அதுக்கப்புறமா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். நல்லா கலந்து விடுங்க, நல்லா ஆறி இருக்கணும். மில்லுக்கு கொடுத்து அரைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து நல்லா கொரகொரப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கோங்க. இது வந்து முருங்கைக்கீரை பொடி. 7 கிலோ அளவுக்கு பச்சை கீரையை நம்ம காய வச்சு எடுத்தோம்னா இந்த மாதிரி நமக்கு ட்ரை ஆகினதுக்கப்புறம் அரைச்சி எடுத்தால் ஒரு 1.5 கிலோ கூட வராது. அதுக்கப்புறமா கருவேப்பிலை பொடி.
இது முக்கியமாக. இப்போ இந்த மாதிரி அரைக்க போகிற நேரத்தில் கொஞ்சம் கருவேப்பிலை பொடியவும் சேர்த்துக்கணும், கொஞ்சம் முருங்கை பொடியவும் சேர்த்துக்கணும். இது எல்லாத்தையுமே அரைச்சதுக்கப்புறம் கூட இந்த கீரையை சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கலந்து அரைக்கும்போது அந்த கலவை நல்லா வந்து நமக்கு சமமாக மிக்ஸ் ஆகும். அந்த மிக்சி ஜாரில் அடிக்கும்போது நல்ல ஒரு சூடு வரும், அதுலேயே நமக்கு ஒரு நல்ல ஒரு வாசம் வரும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி கலந்துட்டு அரைக்கணும். ரொம்ப வந்து நைஸாக அரைச்சிடக்கூடாது. இட்லி பொடியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சமாக கொரகொரப்பு இருந்தால் தான் தோசையில் பொடி இட்லிலாம் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
முக்கியமாக.
இதுக்கு வந்து நம்ம சேர்க்கக்கூடிய பொருள்னால் பெருங்காயத்தூள் நம்ம சேர்த்துக்கணும். பெருங்காயம் வந்து நான் மொத்தமாக வந்து நான் அரைச்சிருக்கேன்ல, அதுக்கு தேவையான அளவு சேர்த்துக்குவேன். அதே மாதிரி உப்பும் தேவையான அளவு சேர்த்துக்குவேன். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி அரைக்கும் போதே நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து விட்டு அரைப்பேன். அப்படி அரைக்கும் போது என்ன ஆகும்னா எல்லா இடத்துக்கும் படும்ல. ஸோ அதனால தான் கொஞ்சம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் உப்பும் வந்து இந்த மாதிரி சேர்த்து சேர்த்து அரைச்சிக்கிறேன். ஆனால் ஆல்ரெடி நம்ம பெருங்காயம் இந்த அளவுக்கு இவ்வளவு தான் பெருங்காயம் போடணும், இந்த அளவுக்கு இவ்வளவு தான் உப்பு போடணும், தனியாக எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். கலரை பாருங்கள், அந்த முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையும் நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த நட்ஸு கூடலாம் சேரும்போது எந்த அளவுக்கு கலர் கொடுக்குது அப்படின்னு. அப்போ நாங்கள் எந்த அளவுக்கு முருங்கைக்கீரை பொடி வந்து ஆட் பண்ணியிருக்கோம், கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கோம்னு தெரியும். ஹீமோகுளோபின் அளவு எனக்கு கம்மியாக இருந்துச்சு, நான் இதை ட்ரை பண்ணேன், ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. பொடி இட்லி பொடி தோசை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்து நீங்களே கூட உங்கள் வீட்டில் செஞ்சுக்கலாம். அப்படி செய்ய முடியலை, நாங்கள் இருக்கிற இடத்துல முருங்கைக்கீரை கருவேப்பிலையெல்லாம் அதிகமாக கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு டைமே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நாங்கள் செஞ்சு தரோம். பொடி இட்லி பொடி தோசை செஞ்சு சாப்பிடுங்க. ஹீமோகுளோபின் அளவு, முடி கொட்டுறது எல்லாத்துக்குமே நல்லது. கண்டிப்பாக வேணும்னா ஆர்டர் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.